கொஞ்சமாக பருப்பு டால் எடுத்து சூடான சாதத்தில் போட்டு அது மேலவே கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு டால் சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாமா? ஒரு கப்பு துவரம் பருப்புனா அரை கப்பு பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் நீங்கள் எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நமக்கு வந்து குக்கரில் ரொம்ப சீக்கிரமாக வெந்துடும். இப்போ இதை சேர்த்தலாம். அதே போல் பாசி பருப்பும் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க. இதையும் சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளியாக ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லை காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் ஒரு மூணு மிளகா கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த கப்பில் ஒரு ஒன்றரை கப்பு சேர்த்தா போதும். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் கலந்துட்டு குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். ஒரு அஞ்சு விசில் விட்டாலே போதும், பருப்பு நல்லா வெந்துடும். அஞ்சு விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு வந்து பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கலந்துக்குங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, நான் வந்து அப்படியே விட்டுறேன். இந்த பதத்தில் தான் இருக்கணும் டால், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து புளியெல்லாம் தேவைப்படாது. சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துட்டோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். நம்ம தாளிப்பு போட இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு கால் டீஸ்பூன், கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் வாசனைக்காக தான் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனோட கம்மியாக பெருங்காயம், பெருங்காயம் வந்து மெயினாக சேர்த்துக்குங்க. கூடவே பொடியை நறுக்குன கருவேப்பிலை. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துடலாம் ஃபஸ்ட்டு, கூடவே தாளிப்பு. இப்போ அப்படியே கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாம்மா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி டேஸ்டான டால் ரெடி.